வணக்கம், பிள்ளையாகடமிழது ஜோதிராஸ்வதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, திருமண பொருத்தத்தில் செவ்வாய் தோஷம் பாடாய்படுத்துகிறதா, இதை செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த தலைப்பு. திருமண பொருத்தத்தில் செவ்வாய் தோஷம் பாடாய்படுத்துகிறதா, இதை செய்யுங்கள். எதை செய்கிறது அப்படிங்கிறது, இந்த பரிகார விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்த்து பயனிடுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பதினாறு பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலுக்கு மட்டும் B S S one year diploma in astrology admission நடைபெறுகிறது. இதோடு சேர்த்து diploma in acupuncture and basic Siddha Varma one year diploma course நடக்குது. அட்மிஷன் போயிட்டுருக்கு. இயற்கை பிரபஞ்சம் அனுகிரகம் உள்ளவர்கள் அனைவரும் பார்த்து சேர்ந்து பயனடையலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். திருமண பொருத்தத்தில் செவ்வாய் தோஷம் பாடாய்படுத்துகிறதா, இதை செய்யுங்கள். இதுதான். இன்று திருமணம் ஆகாத பல ஆண் மற்றும் பெண்கள் செவ்வாய் தோஷத்தால் திருமணம் தாமதமாக தாமதம் ஆவதாக கூறுகின்றனர். திருமணத்திற்கு ஜாதக பொருத்தம் பார்ப்பவர்களை பெரும்பாலும் கலங்கடிப்பது செவ்வாய் தோஷமாகும். இந்த தோஷம் செவ்வாய் தோஷத்தால் நிறைய பேரின் திருமணம் தாமதமாகி விடுவது உண்டு. செவ்வாய் தோஷம் எனப்படும் அங்காரக தோஷம் இன்று பலராலும் பல கற்பனைகளையும் கட்டுக்கதைகளையும் சேர்த்து புனைந்து ஒரு பூதாகரமான விஷயமாக கல்யாணத்திற்கு பெரும் தடையாக பேசப்படும் முக்கிய தோஷமாக இந்த செவ்வாய் தோஷம் கூறப்படுகிறது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருந்தால் திருமணம் செய்யலாம். ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருந்து மற்றொருவருக்கு செவ்வாய் தோஷம் இல்லை எனில் அவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது என்கிறது ஜோதிட சாஸ்திரம். செவ்வாய் தோஷம் அதாவது லக்னம் சந்திரன் சுக்கிரன், லக்னம் சந்திரன் சுக்கிரன் ஆகியவற்றிற்கு ஒன்று இரண்டு நான்கு ஏழு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷமாக கருதப்படுகிறது. அப்படி மீறி திருமணம் செய்தால் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு செவ்வாய் திசை நடைபெற்றால், செவ்வாய் திசை செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு செவ்வாய் திசை நடைபெறும் காலத்தில் துணைவர் துணைவியை பிரிய நேரி நேரிடலாம் அல்லது இழக்க நேரிடலாம் எனவும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. நடைமுறையில் சந்திரனை மட்டுமே கணக்கில் எடுத்து பெரும்பாலான ஜோதிடர்கள் கூறுகின்றனர். சிலர் லக்கணத்தை கணக்கில் எடுத்துக்கொள்கிறார்கள். செவ்வாய் தோஷம் ஏற்பட்டது எப்படி பார்க்கலாம். நீர்காரகனான சந்திரனால் ஏற்படும் நோயை ஜலதோஷம் என கூறி மருத்துவம் செய்து கொள்கிறோம். ஆனால் செவ்வாயால் உடம்பில் ஏற்படும் மாற்றத்தை செவ்வாய் தோஷம் என கூறி திருமண வாழ்க்கையையே சீரழித்து விடுகிறோம். இரத்தத்தின் காரகன் செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவர்களுக்கு மற்றவர்களை விட சற்றே கூடுதலான உணர்ச்சி இருக்கும். அது சிலருக்கு கோப உணர்ச்சியாகவும், சிலருக்கு வேக உணர்ச்சியாகவும், போக உணர்ச்சியாகவும், சிலருக்கு காம உணர்ச்சியாகவும் இருக்கும். செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு தாம்பத்தியத்தில் அதிக நாட்டம் இருக்கும். செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்களையே செவ்வாய் தோஷம் பெற்றவர்களாக கருதப்படுகின்றனர். ஆனால் செவ்வாய் தோஷம் இல்லாதவர்கள் காலப்போக்கில் தாம்பத்தியத்தில் இருந்து விலகுவர். தோஷம் உள்ளவர்களுக்கு தோஷம் இல்லாதவர்களை திருமணம் செய்து வைத்தால் அவர்களுக்கு இடையில் தாம்பத்தியம் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். சூசகமாக கூறினால் ஒருவர் விரும்புவார், ஒருவர் அதற்கு மறுப்பு தெரிவிப்பார். இந்த மாதிரி வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தேவைப்பட்டால், விருப்பம் இருந்தால் வேறு எங்காவது சென்று கொள்ளுங்கள் என்று விளையாட்டாக கூறினாலும் அதை தனக்கு கிடைத்த அனுமதியாக கருதி வேறு துணையை தேடுவார்கள். செவ்வாய் தோஷத்தால் பெற்றோருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதே போல மாமனார் மாமியாருக்கும் செவ்வாய் தோஷம் எந்த விதத்திலும் பாதிக்காது. தாம்பத்திய காம வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தோஷம் உள்ள இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தால் நன்றாக இருக்கும் என கருதுகின்றனர். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, அதாவது செவ்வாய் ஒரு ஆண் கிரகம். வீரம், ஆண்மை, கம்பீரம், வீரியம், இரத்தம், உணர்ச்சிகளை தூண்டுதல் ஆகியவற்றிற்கு கிரகம் காரக கிரகம் செவ்வாய். சுக்கிரன் என்பது பெண் கிரகம். செவ்வாய் தோஷம் என்பது எப்படி உருவாகி இருக்கும் என ஆராய்ந்தால் காலபுருஷ ஜாதகத்தை ஒட்டியே செவ்வாய் சுக்கிரனின் சேர்க்கையை ஒட்டி இருக்கும். காலபுருஷ ஜாதகத்தில் மேஷத்தை லக்கணமாக கூறப்படுகிறது. காலபுருஷ ஜாதகத்தில் மேஷத்தை லக்கணமாக கூறப்படுகிறது. காலபுருஷ ஜாதகத்தில் சுக்கிரன் சேர்க்கையையும் செவ்வாய் நீசத்தையும் கருத்தில் கொண்டே செவ்வாய் தோஷ விதிமுறைகள் உருவாக்கி இருப்பது புரியும். லக்கணத்திற்கு ஒன்று, இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் நின்றால் தோஷமாக கூறப்படுகிறது. லக்கணத்திற்கு ஒன்று, இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் நின்றால் தோஷமாக கூறப்படுகிறது. இதை சற்று காலபுருஷ ஜாதகப்படி ஆராய்ந்து பார்த்தோமே ஆனால் காலபுருஷ லக்னமான மேஷத்திற்கு இரண்டாம் வீடு ரிஷபம், சுக்கிரனின் சேர்க்கை ஏற்படுகிறது. நாலாம் வீடான கடகம் குரு உச்சம், செவ்வாய் நீசமடையும் வீடு. ஏழாம் வீடான துலாம் சுக்கிரன் வீடு, இங்கு செவ்வாய் நின்றாலும் சுக்கிர சேர்க்கை ஏற்படும். அடுத்து காலபுருஷனுக்கு எட்டாம் வீடான விருட்சிகம் செவ்வாய் சொந்த வீடு, ஆனாலும் பார்க்கும் வீடு ரிஷப சுக்கிரனின்.
இதுவும் செவ்வாய் சுக்கிர சேர்க்கையை ஏற்படுத்துகிறது. மேலும் எட்டாம் வீடு என்பது மர்மஸ்தானங்களையும் குறிக்கும் வீடாகும். அடுத்து காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் வீடு அயன சயன போகஸ்தானம். இது குருவின் ஆட்சி வீடு. இங்கே சுக்கிரன் உச்சம். இங்கு செவ்வாய் இருந்துவிட்டால் அந்த ஜாதகர் பக்திக்கும் படுக்கைக்கும் இடையில் அலைக்கழிக்கப்படுவார். எனவே ஒரு ஜாதகத்தில் குரு பார்வை இல்லாமல் செவ்வாய் நீசம் அடைவது ஆண்மை குறைவை ஏற்படுத்தும். இதை கருத்தில் கொண்டுதான் மருத்துவ வசதி இல்லாத காலத்தில் ஒரு தம்பதி அதிக தாம்பத்திய வாழ் சுகத்து சுகத்தினாலோ அல்லது ஆண்மை குறைபாட்டினாலோ திருப்திப்படுத்த முடியாத தன்மையாலோ பாதிப்படைய கூடாது என்பதற்காக சமூக பாதுகாப்பு கருதி செவ்வாய் தோஷம் என்னும் கட்டுப்பாட்டை உருவாக்கி இருக்கிறார்கள். கட்டில் சுகத்தில் திருப்தி அடையாத கணவன் அல்லது மனைவி ஜாதகங்களில் இந்த செவ்வாய் சுக்கிர சேர்க்கை இருப்பதை கண்கூடாக காண முடியும். காதல் செவ்வாய், காதல் கண்களை மறைக்கும் என்பது பழமொழி. அதேபோல காமம் என்பது தனது நிலை மற்றும் குலப்பெருமை போன்றவற்றை மறக்கச் செய்யும் என்பதும் பல வகையிலும் நாம் அறிந்த ஒன்றுதான். இருப்பினும் இந்த உறவு சார்ந்த கிரகங்களில் தவறு செய்பவர்கள் அது கணவராயினும் மனைவியாயினும் தவறு நடக்கும் வரை எந்த ஒரு வருத்தமும் இல்லாமல் ஒரு ஆர்வத்தினாலும் ஆசையினாலும் அளவு கடந்த விருப்பத்தினாலும் தங்களது பெருமை நிலை வசதி போன்ற எல்லாவற்றையுமே மறந்து விடுகின்றனர். ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் பங்கு மிகவும் முக்கியமானது. செவ்வாய் நம் உடலில் ஓடும் இரத்தத்திற்கு அதிபதி, போர் தளபதி. செவ்வாய் கோபம், வீரம் போன்றவற்றிற்கு முக்கிய காரணகர்த்தா. இவருக்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான். பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போனால் ஆண்களால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. கணவனுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. பலமுள்ள செவ்வாய் கணவனை அடக்கி ஆளவும் கணவருக்கு போகத்தையும் யோகத்தையும் தந்து விடுகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் திருமணம் ஆகாமல் சேர்ந்து வாழ்தல், தங்கள் ஜோடிகளை அடுத்தவர்களுடன் பகிர்தல், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என தவறாக புரிந்து கொண்டு பலருடன் சேர்ந்து வாழ்தல் என வாழ்ந்து வரும் இந்த காலகட்டத்திற்கு செவ்வாய் தோஷம் பொருந்துமா என சிந்திக்க வேண்டும்.
அறிவியல் வளர்ச்சி இல்லாத காலத்தில் தாம்பத்திய நிலை அறிய அறிவியலின் காரகனான செவ்வாயை கொண்டு அறியப்பட்டது. ஆனால் தற்போது அரை மணி நேரம் முன்பு யாருடன் சேர்ந்திருந்தார்கள் என அறியும் அளவிற்கு விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. அதற்கும் செவ்வாயே காரகனாகும். எனவே கால தேச வர்த்தமானத்தை உணர்ந்து செவ்வாய் தோஷம் என்பது தேவையா எனவும் சிந்திக்க வேண்டும். செவ்வாய் தோஷத்திற்கு விதிவிலக்காக சொல்லப்படுகிறது ஜோதிடத்தில், அதையும் பார்த்து விடலாம். திருமணம் தாமதமாவதை மனதில் கொண்டு சிலர் எப்படியாவது திருமணம் ஆனால் போதும் என்ற காரணத்தில் இங்கே குறிப்பிட்டுள்ள இடங்களில் செவ்வாய் இருந்தால் தோஷ நிவர்த்தி என கூறி விடுகின்றனர். இப்படி கூறிடுறாங்க ஜோதிடர்கள். ஒன்று எப்படின்னா, லக்கணத்திலிருந்து இரண்டாம் வீடு இந்த இருக்கு இல்லையா, லக்கணத்திலிருந்து இரண்டாம் இடம் மிதுனம் கன்னியாக இருந்து அங்கே செவ்வாய் இருந்தால், லக்கணத்திலிருந்து இரண்டாம் இடம் மிதுனம் கன்னியாக இருந்து அங்கே செவ்வாய் இருந்தால் செவ்வாய் நிவர்த்தி என சொல்லப்படுகிறது. லக்கணத்திலிருந்து பனிரெண்டாம் இடம் ரிஷபம் துலாமாக இருந்து அங்கே செவ்வாய் இருந்தால் செவ்வாய் நிவர்த்தி என்று சொல்லப்படுகிறது, தோஷ நிவர்த்தின்னு. லக்கணத்திலிருந்து நான்காம் இடம் மேஷம் விருச்சிகமாக இருந்து அங்கே செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷத்துக்கு நிவர்த்தி என்று சொல்லப்படுகிறது. லக்னத்திலிருந்து ஏழாம் இடம் மகரம் கடகமாக இருந்து அங்கே செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷத்துக்கு நிவர்த்தி என்று சொல்லப்படுகிறது. லக்னத்திற்கு எட்டாம் இடம் தனுசு மீனமாக இருந்து அங்கே செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷத்திற்கு செவ்வாய் நிவர்த்தி என்று சொல்லப்படுகிறது தோஷத்திற்கு. மேஷம் சிம்மம் விருச்சிகம் மகரம் கும்பம் ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது, நிவர்த்தி என்று சொல்லப்படுகிறது. செவ்வாய் இருக்கும் ராசி அதிபதி செவ்வாயிலிருந்து ஒன்று நான்கு ஏழு பத்து ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி என்று சொல்லப்படுகிறது. சந்திரன் புதன் குரு சுக்கிரனுடன் செவ்வாய் இருந்தால், சந்திரன் புதன் குரு சுக்கிரனுடன் ஏதாவது ஒரு கிரகத்துடன் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி என்றும் சொல்லப்படுகிறது. குரு இருக்கும் வீட்டிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷ நிவர்த்தி என்று சொல்லப்படுகிறது. கடகம் சிம்மம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தோஷம் நிவர்த்தி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கால்குலேஷன்லையும் செவ்வாய் நிவர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. இதை விதிவிலக்குகள் இந்த விதிவிலக்குகள் எல்லாம் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வதுதான். ஆனால் உண்மையில் செவ்வாய் தோஷத்திற்கு விதிவிலக்குகள் எல்லாம் கிடையாது. செவ்வாய் தோஷம் என்பதே செவ்வாய் தோஷம் என்பது இரத்தத்தின் உடற்கூறுகளான ஆர்ஹெச் பிளஸ் மற்றும் ஆர்ஹெச் மைனஸ் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ஆகவே அதே இனத்தில் திருமணம் செய்வது பிரச்சனைகளை குறைக்கும்.
எடுத்துக்காட்டாக ஆண் ஜாதகருக்கு லக்னம் அல்லது சந்திரனுக்கு ஒன்று ஏழு எட்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் பெண்ணிற்கும் அதே இடங்களில் செவ்வாய் இருக்குமாறு திருமணம் செய்வது நல்லது. அதே போல இரண்டு நான்கு பன்னிரெண்டு ஆகிய எந்த இடங்களில் செவ்வாய் இருந்தாலும் அதே அமைப்பை உடைய ஜாதகரோடு திருமணம் செய்யும் போது திருமண வாழ்வு சிறக்கும். எத்தகைய பரிகாரங்கள் செய்தாலும் இத்தகைய இணைப்போடு செய்யும் திருமணங்களே சிறப்பாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். திருமண தடை போக்கும் அங்காரக சதுர்த்தி. திருமண தடை, சரியப்பா இந்த மாதிரி தோஷம் எல்லாம் குழப்புறாங்க இல்லையா, இதுக்கு தடையை நிவர்த்தி பண்றதுக்கு செவ்வாய் தோஷம் நிவர்த்தி பண்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, விநாயகரின் பரம பக்தனான பரத்வாச முனிவர் தவயாத்திரை சென்றபோது நர்மதை நதியில் நீராடினார். அங்கே ஒரு கந்தர்வ மங்கையை கண்டார். அவள் மேல் அன்பு கொண்டு வாழ்ந்தார். இருவருக்குமாக சிவந்த நிறமுடைய குழந்தை ஒன்று பிறந்தது. செந்நிறம் கொண்டிருந்ததால் அங்காரகன் என்று குழந்தைக்கு பெயர் சூட்டப்பட்டது. அக்குழந்தையை பூமி தேவி எடுத்து வளர்த்தாள். பூமிகுமாரன் என்று மற்ற பெயருடன் அழைக்கப்பட்டான். அங்காரகன் சிறந்த விநாயகர் பக்தர். அவருடைய பக்தியை கண்டு மெச்சிய விநாயகர் அங்காரகன் வேண்டிக் கொண்டபடி தேவர்களைப் போல வாழவும் நவ கிரகங்களில் ஒருவராக திகழும் பேரையும் பெற்றார். அத்துடன் அங்காரகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமைகளில் வரும் சதுர்த்தி திதியில் அங்காரகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமைகளில் வரும் சதுர்த்தி திதியில் விநாயகரின் திருவடிகளை பணிப்பு பணிவோரின் பிணிகளை வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டார். இதன் காரணமாக செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகப் பெருமானின் திருவருளால் திருவருளை பெறுவோர் திருமண தடை, முக்கியமாக அங்காரக செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்களுக்கு தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. எனவே செவ்வாய் தோஷம் என்றாலே யாரும் பயந்து விட வேண்டாம். இன்றைய நடைமுறையில் பாதிக்கு மேல் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள்தான் அதிகம். திருமண தாமதத்திற்கு செவ்வாய் தோஷம் மட்டுமே காரணம் ஆகாது. எனவே செவ்வாய் தோஷத்தின் தன்மையை ஒரு நல்ல ஜோதிடரின் ஆலோசனைப்படி புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு செயல்படுவது செயல்படுவது சிறந்தது ஆகும். இப்போ நீங்கள் இந்த செவ்வாய் தோஷம் பற்றி பார்த்துட்டீங்க இல்லையா? இனிமேல் பாடாயெல்லாம் படுத்தாது. செவ்வாய் தோஷம் உங்களை பாடாயப்படுத்தாது, புரிஞ்சிருக்கும் செவ்வாய் தோஷம்னா என்னன்னு. அதனால இது மாதிரி புரிஞ்சுக்கிட்டு செவ்வாய் தோஷத்துக்கு உள்ளவங்களுக்கு அதே அந்த அமைப்பில் உள்ள ஜாதகத்தை இணைச்சிட்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பன்னாண்டு. நன்றி.